தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்பொழுது வாசிக்க போகிற வாக்கியங்கள் நீங்கள் வாசித்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அது எதை பற்றி என்று புரிந்து கொள்ள முடிகிறதா என்று முயற்சி செய்யுங்கள். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 45 மற்றும் 46ஆம் வாக்கியம். அவன் வந்தவுடனே அவர் அண்டையில் சேர்ந்து ரபி ரபி என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். அப்பொழுது அவர்கள் அவர் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். இயேசுவின் சீடரில் ஒருவரான யூதா அவர் இயேசுவை காட்டிக் கொடுத்தது எப்படி என்றால் முத்தம் செய்து. உங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்களா? அல்லது நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்கள் உள்ளார்களா? நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி வேணாலும் வாழலாம், நல்லவர்களாக தீயவர்களாக. ஆனால் உங்களை காட்டிக் கொடுப்பவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். நல்லவர்களாக இருந்து உங்களுக்கு இப்படி நடக்கும் என்றால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இயேசு எந்த இடத்திலும் தவறு செய்ததில்லை. ஆனால் அவரை எப்படி காட்டி கொடுத்தார்கள்? யூதா அவருக்கு முத்தமிட்டு ரபி ரபி என்று அழைத்து காட்டி கொடுத்தான். அதனால் இந்த உலகத்தில் தீமை செய்து உங்களை காட்டி கொடுப்பவர்களாக இருந்தால் நீங்கள் வெட்கப்பட வேண்டும். நன்மை செய்து உங்களுக்கு அப்படி நடக்கிறது என்றால் தேவனுக்கு நன்றி சொல்லி அந்த காரியங்களை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கடந்து வாருங்கள். எல்லா காரியங்களையும் தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் சங்கடங்களிலிருந்து உங்களுக்கு எப்படி யாராவது செய்திருந்தார்கள் ஆனால் நீங்கள் அவர்களிடம் விட்டு கொடுத்து தேவனிடத்தில் காரியங்களை ஒப்புவியுங்கள். தேவன் உங்கள் காரியங்களை யாவற்றையும் வாக்கிய பண்ணி தருவார். தேவனுக்கு நடந்தது நமக்கு நேரிடாது என்பது என்ன நிச்சயம்? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.